இப்போ இனியா பேசிட்டு ஒரு பக்கம் வந்து கோபிட்ட போயிட்டாங்க. நீங்கள் போனதுக்கப்புறமா எங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி எல்லாமே போயிடுச்சு, நீங்கள் உங்களோட சுயநலத்துக்காக தான் எல்லாமே பண்ணீங்க, நீங்கள் தான் எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் இனியா அழுதுகிட்டே வந்து இப்போ தான் அறிவு வந்த மாதிரி இனியா பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் கோபி வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ராதிகா வந்து கோபியை பிடிச்சி கற்று கத்துன்னு கத்த திரும்பவுமே கோபி ராதிகாவை பிடிச்சி கத்துறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் பயங்கரமாக முன்னாடியே திட்டி அறிவு வந்திருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காது கோபிக்கு, அது தெரியல. உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா தான் என்னோட நிம்மதி சந்தோஷம் எல்லாமே போயிடுச்சு, இவ்வளோ பிரச்சனை வரும் இவ்வளோ கஷ்டம் வரும் அப்படி தெரிஞ்சிருந்தா நான் உன்னை கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேன், நானாவது நிம்மதியாக இருந்திருப்பேன், உன்கிட்ட வரதை விட நடு ரோட்லேயே போய் சாவலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கோபி அங்கேருந்து போயிடறாரு. இந்த வார்த்தையெல்லாம் கேட்டு ஒரு பக்கம் ராதிகா அப்படியே உறைஞ்சு போய் அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. இப்போ அதே மாதிரி ரோட்டில் போய் சாகலாம் அப்படிங்கிற மாதிரியே கோபிக்கு நெஞ்சு வலி வந்துடுது. இப்போ காரு ட்ரைவ் பண்ணிகிட்டே போயிட்டுருக்காரு. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இனியா பேசினது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. ராதிகா இவர் கத்துனது அப்படின்னு அந்த டென்ஷன்லேயே போகிறாரு. நெஞ்சு வலியும் வந்துடுது. வந்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ராதிகாவுக்கு தான் கால் பண்ணுறாரு. ஆனால் வந்து இவன் எதுக்கு கால் பண்ணுறாங்கிற மாதிரி ராதிகா அந்த கால் எடுக்கவே இல்லை. அடுத்ததாக பாக்யாவுக்கு தான் கோபி கால் பண்ணுறாரு. கால் பண்ணிவிட்டு என்னாச்சு அப்படின்னா நெஞ்சு வலிக்குது, இந்த மாதிரி தாங்க முடியல அப்படின்னு உடனே செழியனை கூட்டிகிட்டு போயிட்டு எல்லாம் ஹாஸ்பிட்டலில் கோபி ஒரு வழியாக வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. ஸோ டாக்டர் வந்து எப்பவும் சொல்கிற டைலாக் மாதிரி தான் சொல்கிறாரு. நல்ல வேலை இப்போ கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு ஒரு வழியாக காப்பாற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி காப்பாற்றிடுறாங்க. கோபிக்கு இப்போ தான் அறிவு வந்திருக்கு. ஸோ வந்து பாக்யாவோட சேருவாரா என்ன ஏது, கண்டிப்பாக பாக்யா வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னா கோபி ஒரு பச்சோந்தி அப்படிங்கிறது தெரியும். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது, இந்த சீரியல் சீக்கிரமே முடிஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.